சங்கத்தில் வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
அகத்திய பெருமான் சொன்ன விஷயங்களை கேட்டு நேரடியாக பார்க்கலான்னு இங்கே வந்திருக்காங்க. அவங்க சில விஷயங்கள் ஐயா சொல்கிறேங்கிறாங்க. ஐயாவும் அம்மாவும் வந்திருக்காங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. கொங்கு தேச கிளைச்சபையிலிருந்து இங்கே வருவதற்கு பாக்கியம் கிடைச்சதுக்கு நன்றிங்க. அன்றைக்கி நான்கிற அவமானத்தோடு பேசுனது தவறுன்னு நான் ஒத்துட்டேன். அகத்தியர்கிட்ட மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் அன்னைக்கு இல்லை, வருத்தப்படலைங்க, வருத்தப்படல.
நீங்க அதுக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். அதாவது உலகத்துல
அது திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி.
சரி ரைட்டு, அப்படி சொல்லுங்க.
திருத்தியதுக்கு
அது திருந்தாம ஜென்மங்கள் அலைதாங்க. நானு நானுன்ட்டு அலைதாங்கன்னா எல்லாம் அலைதாங்க. கூட்டத்தில் முக்கா கூட்டம் வந்து அலையுது. ஞான நிலையை போக்கு பார்த்து பாதவங்க தான் ஒரு ஞானிகள் தான் வந்து நான் இல்லை அப்படின்னு உணருவாங்க. ஞானம் இல்லை, நான் இல்லைன்னு உணர்ந்துட்டாலே அது ஞானி தான்.
அதான் ஞானிங்க.
என்ன அந்த நிலையை அது வந்து அதனால் அது பெரிய தவறு கிடையாது. அகத்தியர் நீங்கள் ரொம்ப உங்கள் நீங்கள் சின்ன வயசுலேயே இருந்து அந்த நான் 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 அப்படின்னு பேசி வந்தது உங்களுக்குள்ளே இருந்திருக்கு.
அது வந்துடும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆமாங்க,
மற்றபடி கர்வத்தில் நீங்கள் சொல்லலை.
அதான்
எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களுக்கு சொன்னது நாங்கள் எல்லாரும் எங்களுக்கும் பாடமாக எடுத்துக்கிடுவோம்.
பாடமாக எனக்கும் பாடமாக அமைஞ்சது.
ஆ ரைட், ஓகே.
நான் அன்னைக்கு மங்கள இசை நிறும்போது
ஆ
என் தாய் வழியை சேர்ந்த ஒரு பூமி 26 வருடங்களாக முயற்சி செஞ்சு அதுக்கு பலன் கிடைக்கல.
ம் ம்
நீங்கள் அன்னைக்கு உங்களை வரவேற்பு கொடுத்து கூப்பிட்டு போகும்போது எனக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் வந்தது.
ம் ம்
அந்த ஃபோன் மூலிமா எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்குது.
ம்
அதே சமயத்தில் உங்கள்கிட்ட ஒரு குறை சொன்னேன்.
ம்
இன்னொரு சொத்து பிரச்சனையில் எங்களுக்கு சில பேர் துரோகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது இப்போ தற்சமயம் நீங்கள் சொன்ன பிறகு மின்சார இணைப்பை கொடுப்பதாக ஒத்துக்கொண்டார்கள்.
ம்
ஆனால் அந்த சமயத்தில் எங்களுக்கு தகராறு செஞ்சாங்க. நான் எதையும் கண்டுக்கல, வந்துட்டோம்ங்க.
ஆ ஆ
அது அப்படியே நிலையில் நிற்கிது. வழக்கு இருக்குது, வழக்கு முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதே சமயத்தில் எங்கள் அம்மாவுடைய அனுகிரக ஆத்மா இறந்து ஆறு ஆண்டுகள் ஆகிறது.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் ரூபா சொத்தை எங்கள் அம்மா அன்னைக்கே கொடுத்துடுது.
ம் ம்
விற்பனைக்கு போய் மாசி மாதம் கரையம் பண்ணுறதாக சொல்லிக்கிறாங்க.
ம் ம்
அந்த கரையை முடிஞ்ச பிறகு மறுபடியும் இங்கே வருவேன்.
சரி ரைட்டு.
அதுக்கு அனுகிரகம் வேண்டும்.
ஆ
அதுக்கு அனுகிரகம் வேண்டுங்க.
இதை நம்பிட்டு போங்க. ஆ
ஒன்று அந்த கெட்டதுக்கும் ஒரு அனுகிரகம் வேண்டும்.
ம்
அந்த ஒரு தகராறு இருக்கிறதுக்கு அதுக்கு அனுகிரகம் வேண்டும்.
சரி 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 சரி
மூணு விவசாயம் வந்து நல்லா வரணுங்க.
சரி சரி.
அதோடு நான் இந்த இப்போ என் சார்பிலையும் என் மனைவி சார்பிலையும் கேட்டுக்கிறேங்க.
ஆ
விவசாயமும் நல்லா வர வைக்கணும். என் மனைவி சார்பிலையும் என் சார்பிலையும்
ம் சரி சரி, ரெண்டு பேரும் கணவன் மனைவி சார்பில் கேட்டுக்கிடுது.
கேட்டுக்கிறேங்க.
Sir right, okay.
ஆமாம். அப்போ என் குழந்தைகளும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க.
ஏ
குழந்தைகளும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க.
சரி ரைட்டு.
அதுக்கு அனுகிரகம் வேண்டும், அவ்வளோதாங்க.
சரி, சிவசபையோட பயணத்தில் இருங்க, கிளை சபையோட தொடர்பில் இருங்க. அப்பப்போ நேரம் கிடைக்கல இங்கே வந்துட்டு போடுங்க.
சரிங்க. நேரம் கிடைச்சது வாய்ப்பு கிடைச்சா வர்றோம்.
வாங்க. இங்கே நடக்கக்கூடிய அன்னதானங்களுக்கு அதுக்கு இதுக்கு கைங்கரியங்கள் பண்ணுங்க.
அது பண்ணுவோம்.
அவருக்கும் ஏதாச்சும் அவர் கூட இருங்க, அவங்களுக்கும் ஏதாச்சும் கைங்கரியங்கள் பண்ணுங்க.
ஆமாங்க. ஆ,
அதான் தவம். காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் இங்கே சிவசபையை பார்த்து வணங்கி நிற்கணும்.
வணங்கி நிற்கிறோம்.
ஏன்னா நம்ம இறைவன் கொடுத்த இறைவனுக்கு எதுவும் கொடுக்காம இருக்கக்கூடாது.
அது கொடுத்துருவோம். அது
இல்லை வணங்குதல் நிலை.
வணங்கிட்டு அது பலன் நாங்கள் அனுபவிக்கிறோம்.
Right, okay.
இறைவனுக்கும் அர்ப்பணிக்கிறோம். அவ்வளோதாங்க.
ஏன்னா மாறி மாறி சொல்லப்படுறத விடயம் எல்லாம் பிரபஞ்சத்துல இருந்தால் நம்ம வாங்கியிருக்கோம். மூச்சு, காற்று எல்லாமே பஞ்ச பூதங்கள்ல இருந்தால் எல்லாம் நம்ம உடம்புல இருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தெல்லாம் உடம்பு அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
அது ஒரு நிமிஷம் நமக்கு உதவி பண்ண மறக்கா, நம்ம உறங்கையில கூட உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ,
அப்பமா கொடுத்துக்கிட்டே இருக்கு. எல்லாம் இயற்கை நமக்கு வழங்கிக்கிட்டே இருக்கு.
ஆமாங்க.
காற்று கொஞ்ச நேரம் உறங்கத்தானே போயிட்டான் அப்படின்னு நிப்பாட்டினா நம்ம உறங்கிடுவோம், உறையிருவோம்.
நாம் உறங்கிடுவோம்.
அதே மாதிரி மண்ணு தத்துவம் போயிடுச்சுன்னா நம்ம நடக்க முடியாது.
ஆமாங்க.
அதே மாதிரி நெருப்பு தத்துவம் போயிடுச்சுன்னா ரத்தம் சூடேறி சுத்தாது உடம்ப.
ஆமாங்க.
எல்லாம் இடைவிடாது நமக்கு வந்து நன்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது தானம் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க.
நம்ம அதுக்கு ஏதாச்சும் தானம் பண்ணணும்ல அடுத்தவங்களுக்கு. இல்லை
இறைவனுக்கு விவசாய பூமியும் நல்லா விளைஞ்சதுன்னா நான் என்னுடைய முடிஞ்சதை கிளை சபைக்கு மற்ற ஆசனுக்கு செய்யறதுக்கு வேண்டிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் யாருக்காலும் செய்யுங்க, அதை பற்றி பிரயோஜனம். ஏன்னா கிழக்கு சபைக்கு செய்யலாம், இங்கே செய்தியெல்லாம் அதை பற்றி கிடையாது.
நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோங்க. இல்லை இல்லைங்க,
அது வந்து அன்பாக இருங்க, கருணையாக இருங்க, அது போதும்.
அது போதுங்க. அது அதுதான் நான் வேண்டிக்கிறது.
ஆமாம், எப்பவும் வந்து சபையை நினச்சிக்கோங்க, வச்சுக்கோங்க.
அது நினச்சி
தானம் தர்மம் சிறந்தது.
செஞ்சிடறோம்.
எனக்கு மட்டும், என் பிள்ளைகளுக்கு மட்டும், என் மனைவிக்கு மட்டும், என் கணவனுக்கு மட்டும், என் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும், என் ஊர்க்காரங்களுக்கு மட்டுங்கிற எல்லையை விட்டு வெளியே வரணும். என்ன என்ன எல்லாரும் ஒன்று அப்படின்னு தான் இங்கே வந்து இங்கே எல்லாரும் யாரையும் எங்கேயும் பார்க்கமா, எந்த ஊருன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது.
ஆமாங்க. ஆமாங்க. தெரியுது.
இறைவன் எல்லாருக்குமானவன். சூரிய பகவான் எப்பமாச்சும் இந்த ஊருக்கு நம்ம வந்து ஒளியை கொடுக்கக்கூடாது, இந்த ஊருக்கு வேண்டாதவங்க நமக்கு போன அந்த ஜென்மத்தில் இது பண்ணாங்க, இந்த ஜென்மத்தில் அங்கே துரோகம் பண்ணாங்கன்னு எந்த ஊரையாச்சும் ஒதுக்கி வைக்கா
ம். இல்லை, துரோகி யாரையும் நினைக்கிறது இல்லைங்க.
இல்லை.
வந்தால்
இது உங்களுக்கு சொல்லப்படுற விஷயம் இல்லை, எல்லாருக்கும் சொல்லப்படுது. உங்கள் மூலியமாக எல்லாருக்கும் சொல்லப்படுது.
எல்லாத்துக்கும். ஆ சரிங்க.
எல்லாத்தையும் மன்னிச்சு அவங்க வினை பயனால தவறுகள் பண்ணுவாங்க, புரியாமல் இருப்பாங்க.
ம்.
எத்தனை முட்டாள்களை பார்த்துருக்கோம், எத்தனை ஞானுங்க அகம் வந்துட்டான்னா சொன்னுடியா கேட்க மாட்டான் அவன். அவனுக்கு கண்ணும் தெரியாது, கண்ணே தெரியாது.
சரிங்க.
நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு தெரியாது, நல்ல இடம் கெட்ட இடம் தெரியாது, நல்ல பொம்பளை கெட்ட பொம்பளை தெரியாது.
சரிங்க.
சொல்ல போனான்னா நல்லது எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு கூட தெரியாது.
ஆமாங்க.
ஆமாங்க.
அது மாதிரி அந்த நிலை மறந்து வரையில எல்லா விஷயங்களும் கண்ணுக்கு தெரியும்.
சரி சரிங்க.
அப்படி கண்ணுக்கு தெரிய போய் தான் இங்கே சிவசபையில் வந்து எல்லாம் தொடர்பில் இருந்து பயணப்பட்டுக்கிட்டு வரோம். நம்மளும் பார்த்து அவங்கள வழி நடத்திக்கிட்டு வரோம். அகத்திய பெருமானும் அதுக்கு அனுகிரகம் கொடுத்து, சிவபெருமானும் முருகப்பெருமானும் எல்லாம் முக்கத்து முக்கோடி தேவர்களும் அனுகிரகம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததுக்கு உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டோம்.
சரிங்க.
உயர்வாக பயணப்படுங்க, உன்னதா பயணப்படுங்க. தவ வழியில், சிவ வழியில், நல்ல பக்தி மார்க்கத்தில், இறை மார்க்கத்தில் பயணப்படுங்க.
சரிங்க.
பொறுமை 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 பொறுமை, நம்பிக்கை.
பொறுமை எப்பவுமே கடைப்பிடிக்கணும்.
இந்த பொறுமையாக இருக்க போய் வந்துட்டே எல்லாம் இங்கே வந்துட்டே எல்லாம் இது பெரிய உயர்வு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ சரிங்க.
அன்னைக்கு அகத்திய பெருமானும் உங்களை வந்து ஒரு காமெடிக்காண்டி தான் சொன்னார்.
இல்லை, காமெடிக்காக சொன்னாலும் அது திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பாக கிடைச்சது.
அது பெரிய விஷயம்.
ஆமாங்க.
உங்களை நினச்சா எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. ஆமாம், அங்கே ஏதாச்சும் போனான்னு சொன்ன நான் பேசக்கூடாது ஐயா, நான் பேசினது ஒரு தப்பா அப்படிம்பாங்க.
இல்லை, அது வந்து இயல்பாக வரக்கூடிய ஒரு
அது நீங்கள் நல்ல மகிழ்ச்சி. இதை வந்து எல்லாரும் நீங்கள் பேசினதை எல்லாரும் பார்த்துட்டாங்க.
இல்லை, நிறைய பேர் கேட்டுட்டாங்க. ம்.
இல்லை, யூடியூப்ல எல்லாரும் பார்த்துட்டாங்க நீங்கள் பேசினதை.
ஆமாங்க.
இன்னைக்கு நீங்கள் வர்றது சொல்லதையும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மகிழ்ச்சி.
பார்த்துட்டு பாருங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றிங்க. ஓ ஹரி சாய் நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.